உலகத்தின் வரைபடத்தில் இந்திய பொருளாதாரத்தை உச்சத்துக்கு கொண்டு வந்து மும்பை நகரத்தை குறித்து வைத்திருக்கின்ற மும்பை நகர பெருங்குடி மக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மிக பெரும்பாலாக ஆதரவு தந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை மிக பணிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்தா ஒரு புறம் கடல் அலை தாளாட்டுகிறது, வரட்டுமா உள்ள வரட்டுமா அப்படின்னு அலைகள் தாளாட்டுகின்ற நகரம் இது. எத்தனை பெரிய கட்டிடங்கள், வானுயர்ந்த கட்டிடங்கள். இத்தனை பெரிய கட்டடங்கள் மட்டும்தானா? துணி வாங்கணுமா? தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து எல்லாரும் வந்து சேர்கிற மான்செஸ்டர், இந்தியாவின் மான்செஸ்டர். இதுதான் இந்தியாவின் வாசல், கேட்வே ஆஃப் இந்தியா. அங்கே பார்த்தா புறாக்கள் வரிசை வரிசையாக வரிசை வரிசையாக வட்டமிடுகின்றன. மக்கள் அங்கங்கே இருந்து பொறிகளை அள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புறாக்கள் வேறு யாரும் அல்ல, சமாதானமாக எவர் வந்தாலும் வரவேற்பதற்கு இந்திய மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று காட்டுவதற்கான அடையாளம். நாங்கள் எதை கும்பிடுறதாக இருந்தாலும் பிள்ளையாரை நினச்சிட்டு தான் மற்ற காரியங்களை தொடங்குவோம். எங்கள் ஊர் பழக்கம் அது. அந்த சாமிக்கு அங்கே திருமணம் ஆகலை. இங்கே வந்து பார்க்குறேன், அந்த சாமிக்கு ரெண்டு பேர், ஒன்று சித்தி இன்னொன்று புத்தின்னு. சித்தி விநாயகருக்கு கோயில் இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நகரத்திற்கு எவர் வந்தாலும் சரி, அந்த மக்களை ஒரு நாளும் இந்த மும்பாதேவி வெறுமையாக அனுப்ப மாட்டாள். மும்பாதேவி அள்ளி கொடுக்கிறாள் இந்த மக்களுக்கு. தெற்கே இருந்து எங்களுடைய தமிழ் மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அல்லவா? எங்கு பார்த்தாலும் சரி தாராவி, அவர்கள் குடியிருக்கிற கோட்டை. தாராவி மட்டும்தானா? மாதுங்கா போங்க, நீங்க எங்கேயா இல்லை தமிழ் மக்கள் இங்கே. அது மட்டும் இல்லை, கடலுக்கு நடுவில் ஒரு ஹாஜி அலி தர்கா, இன்னொரு பக்கம் பார்த்தா தாதர்ல போர்த்துகீஸ் தேவாலயம், மாகியில தேவாலயம், பழமையான தேவாலயங்கள். வீட்டு ரயில்வே ஸ்டேஷன் போங்க, என்ன சிற்ப வேலைப்பாடுகள், அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கலாம் போல இருக்கு. இயற்கை எழில் கொஞ்சுகிற ஜூகு பீச் ஒரு பக்கம், மெரைன் டிரைவு போதாதா, பந்த்ரா, அந்த காதலர் பூங்காவை பார்த்த ஒருபாடு சே, ஒரு 50 வயசுக்கு வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய இடத்தம் அல்லவா இது.
பிந்திட்டமே. அது மட்டும் இல்லை, மும்பை வர்த்தக சந்தை, இந்தியாவை வானளவு உயர வைத்திருக்கின்ற வர்த்தக சந்தை. வர்த்தக சந்தை மட்டுமா? பந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸு, நாரிமன் பாயிண்ட்டு, இதில் எதுங்க அந்த பகுதிக்கு போனால் அந்த கட்டடங்களை அதையும் பார்த்த பிற்பாடு நம்ம இந்த ஊரில் தான் இருக்கோமா, இல்லை துபாயில் இருக்கோமா, அபுதாபியில் இருக்கோமா, இல்லை அமெரிக்காவுக்கு தான் போயிட்டோமா, சிங்கப்பூரா, மலேசியாவா, எங்கேயா இருக்கோம் என்று பார்க்கிற போது, இந்த நகரத்தை பார்க்கிற போது எத்தனை அழகு. இவ்வளவு நேரம் பேசிவிட்டு இருக்கக்கூடிய டப்பா வாலாக்கள் அவங்கள விட்டுற முடியுமாங்க? என்னங்க, பிரிட்டன் அரசரை இங்கே வந்து கல்யாணத்துக்கு அழைப்பு அழைச்சிட்டு போயிருக்காருன்னா மும்பை டப்பாவாலாக்களுக்காக மட்டுமா கொடுத்தாரு? இந்தியாவுக்கே கொடுத்துருக்காரியா அழைப்பு. அந்த பெருமையை டப்பாவாலாக்கள் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? மொத்தத்தில் மும்பை மாநகரம் மண்ணின் சொர்க்கம். இந்த சொர்க்கத்தில் வாழுகின்ற உங்கள் அத்தனை பேரையும் பார்க்கிற பொழுது கொஞ்சம் பொறாமை, கொஞ்சம் மகிழ்ச்சி. பொறாமையை விட மகிழ்ச்சி என்பது கூடுதலாக இருக்கிறது. இந்த அரங்கிலே சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தை தொடங்கி நடத்துவதிலே நாங்கள் மகிழ்கிறோம். எதுக்காக பாரத நாட்டிற்கு வணக்கம் செலுத்தணும், சல்யூட் அடிக்கணும்? சில பேர் நினைக்கிறாங்க குடும்பம் ஒரு கோவில் என்பதற்காக சல்யூட் அடிக்கணும்ன்றாங்க. சில பேர் இந்தியா என் வீடியா, இந்தியா என் வீடு என்ற வேற்றுமையில் ஒற்றுமை இருப்பதற்காக, எங்கேயும் எப்போதும் சந்தோஷம் என்று சூழ்நிலைக்கேற்ப உழைப்பதற்காகவா? ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர் என்ற ஜனநாயக கட்டமைப்புக்காகவா? இல்லை இப்படியே சொல்லி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவீங்க அப்படின்னு ஒருத்தர்.
சார் நான் 5 வயசுலேருந்தே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார்.
இது உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்லை?
நீங்கள்
ஏன்பா இப்படி? நான் இவ்வளவு நேரம் மும்பையை பத்தி பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
உங்களை மாதிரி பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி சொல்லி சொல்லியே எங்கள் மாதிரி இளைஞர் பேரையே கெடுத்துட்டீங்க சார். நான் காதலிக்கிறேன்னு சொன்னது தமிழ சார்.
அருமை.
நான் வந்து கிராண்ட் மெடிக்கல் காலேஜில் ஃபைனல் இயர் MBBS படிச்சுட்டு இருக்கேன் சார். நான் மும்பையிலேயே பிறந்து வளர்ந்தவ.
மும்பையில் பிறந்து வளர்ந்து MBBS படிச்சு இவ்வளவு அழகா தமிழை உச்சரிக்கிறீங்க.
ஆமாம் சார். தமிழை மட்டும் இல்லை சார், நான் இங்கே இந்திய நாட்டையும் நான் காதலிக்கிறேன் சார்.
ம்.
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். அன்னைக்கு சொல்லியிருந்தா கூட அவர் சொன்ன வரிகள் இன்னைக்கும் இந்தியாவுக்கு மட்டும் தாங்க பொருந்தும்.
ம்.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர். இந்த ஜனநாயக அமைப்புக்கு தான் நான் இந்திய தேசத்துக்கு சல்யூட் அடிக்கிறேன்.
ரம் ரம் சம்சம் வெட்டு வெட்டு குத்து குத்து அடி இடி நின்ற உச்சி முடி முதல் எடுத்து சிலாவற்ற அடிச்சு பாதாளத்தில் இறக்கி நிக்கே சிவாயகா என்று வரைஞ்சா.
என்ன விளையாட்டா?
இப்ப நீங்க என்ன மொழியில பேசுனீங்க?
சாரே, நீங்க எல்லாம் காணிக்காரன், காட்டுவாசி, ஆதிவாசி, பழங்குடின்னு எல்லாம் பறையும் இல்லையா? அந்த ஆதிவாசின்னு பறையின சமுதாயத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் சுரேஷ் சாமியார் காணி.
சரி.
கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய காடுகள் நிறைந்த சோலையில் கடுவாய் புலிகள் கூட்டத்தில் விலங்குகளோடு கூட்டு சேர்ந்து வாழ்கிற ஒரு சமுதாயத்திலிருந்து வந்திருக்கேன் சார். மந்திரவாதி என்பார் சொன்ன மாத்திரத்திலே மன கிளி பிடிப்பார், எந்திர சூனியங்கள் இவர்கள் வாழ்வில் எத்தனை துயரோ என்று நாட்டு பாரதி பாடினான். மந்திரமும் தந்திரமும் மக்களுடைய மனநிலையை பொறுத்தது. மந்திரத்தை நம்பி அல்லது மந்திர தொழிலை செய்து பிழைப்பதை விட சூழ்நிலைக்கு ஏற்ப உழைத்து, நானும் உழைத்து அதனால் நானும் பிழைத்து என்னை சார்ந்து வாழ்கிற சமுதாயத்தையும் முன்னேற்ற வேண்டும் என்கிற நோக்கோடு இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உழைக்கிறவர்கள் தான் முன்னேறுகிறார்கள் என்று சொல்லி தலைவணங்க வந்திருக்கிறேன் sir.
Very good, very good.
நாட்டினுடைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்தவர்.
ஆமா.
நம்ம குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்.
ஆமா.
சேர்பர்சன் ஒரு முக்கியமான பதவி இருக்குது. அந்த பதவிக்கு வந்து திருமதி சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள்.
ம். ம்.
ஆனால் நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட 83% மக்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
உலகத்தில் நீங்கள் வேறு எந்த ஒரு நாட்டிலையும் இப்படி ஒரு சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள் இப்படி முக்கியமான பதவிகளை பார்க்கவே முடியாது, சாத்தியமும் இல்லை.
அருமை, அருமை. ம்.
அது இந்தியாவில் சாத்தியமாகிறதுக்கு ஒரே காரணம் நம்மிடம் உள்ள வேற்றுமையில் ஒற்றுமை தான்.
ம்.
இந்த வேற்றுமையில் ஒற்றுமைக்காக தான் இந்த தேசத்திற்கு நான் சல்யூட் அடிக்க விரும்புகிறேன்.
அருமையா.
அருமை அருமை.
இந்திய தேசத்தில்தான் தகுதியும் திறமையும் எவரிடம் இருந்தாலும் அவர் மதம், இனம், மொழி எதையும் பாராமல் மிக உயர்ந்த பதவிக்கு அவரை உயர்த்தி வைத்து அழகு பார்க்கிற பக்குவமும் சகிப்புத்தன்மையும் நேர்மையும் பெருந்தன்மையும் இருக்கிறது என்பதை இந்த புள்ள அழகா சொல்லியிருக்கிறார்.
ஐயா, ஈஜிப்டுக்கு போனா பிரமிடை பார்க்கலாம், சைனாவுக்கு போனா பெருஞ்சுவரை பார்க்கலாம், இட்டலிக்கு போனா பீசா கோபுரம் பார்க்கலாம், ரோம் போனா கொலாசியம் பார்க்கலாம். இதெல்லாம் உலக அதிசயம்.
ஐயா, என்ன திடீர்னு எந்திரிச்சிட்டீங்க?
அவங்க என்ன சொல்லி முடிக்கல சாமி.
முடிக்கப்படாதுன்னு தானே எந்திரிச்சிருக்கேன். அதாவது அந்த அக்கா ஒரு விஷயம் சொன்னாவ, அங்க போனா அதை பார்க்கலாம், அங்க போனா இதை பார்க்கலாம், எங்க போனா எதை பார்க்கலாம்னு எல்லாத்தையும் சொன்னாவ. ஆனா இந்தியால மட்டும்தான் ஸ்டவ் அடிக்கிறதை பார்க்கலாம், அதை சொல்லல. அவ சொன்னதை திரும்ப சொல்ல சொல்லுங்க.
அதெல்லாம் வேண்டாம், அவங்க சொல்லி முடிக்கட்டும்.
விட மாட்டேன், சொல்ல சொல்லுங்க.
இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
அப்புறம் அழுதுருவேன்.
ஐயோ, எப்படி?
அம்மா சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா.
சொல்.
ஈஜிப்டுக்கு போனா பிரமிடை பார்க்கலாம், சைனா போனா பெருஞ்சுவரை பார்க்கலாம், இட்டலி போனா பிசா கோபுரம் பார்க்கலாம்,
உலக அதிசயம், உலக அதிசயம், உலகத்துல அதிசயம்,
ரோம் போனா கொலாசியம் பார்க்கலாம்.
அதிசயம் அம்மா அதிசயம். அதுக்காகத்தான் வர சொல்லிட்டு இருக்கேன்.
இந்தியாவுக்கு வந்தா கோவிலா இருக்கிற குடும்பங்களை பார்க்கலாம் ஐயா.
உலக நாட்டெல்லாம் இது அதிசயம், இந்தியால மட்டும்தான் குடும்பம் கோயிலா இருக்குது. அபூர்வமான அதிசயம். எங்க கோயிலா இருக்கு? ஒரு வீட்டுக்கு சென்சஸ் எடுக்க போனாங்க.
ஐயா,
எது எடுக்க?
இந்த வாஷிங் மிஷின், மிக்சி, கிரைண்டர்லாம் என்னென்ன கம்பெனின்னு பார்க்கறதுக்காக ரெண்டு பேர் போனாங்க.
சரி,
உங்க வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்கா? இருக்கு. என்ன கம்பெனி? முத்தையா. முத்தையாவா? கிரைண்டர் இருக்கா? இருக்கு. என்ன கம்பெனி? முத்தையா. என்னையா புது கம்பெனியா இருக்கு? மிக்சி இருக்கா? இருக்கு. என்ன கம்பெனி? முத்தையா. ஏம்மா எங்க இருக்கு? அண்ணா ஈச்சர்ல படுத்து கிடக்கு பாருங்க. இதாயா குடும்பம் கோயிலு.
அது வீட்டுக்காரர் பேரை அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க வீட்டுல அவர் தான் கிரைண்டரு, அவர் தான் மிக்சி, அவர் தான் வாஷிங் மிஷின்.
அவர் தான் முத்தையா.
முத்தையா அவர் தான் குடும்பத்து சொத்தையா.
சரியா? ஐயோ, உட்காருங்க ஐயா.
சாதாரணமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில் போன்ற குடும்பங்கள் உலகத்திற்கு அதிசயம் என்று சொல்ல வந்தேன் ஐயா.
அருமை அருமை அருமை.
சார், நம்ம நாட்டில் 7 முக்கியமான மதங்கள் இருக்கு.
ம்
இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், ஜெயின மதம், புத்த மதம், சீக்கிய மதம், வேற பார்சிகளோட ஜொராஸ்ட்ரியன் மதம். 7000க்கு மேலே ஜாதி இருக்கு. அதில் சப்காஸ்ட் கூட இருக்கு. 30 முக்கியமான மொழி இருக்கு. 30 மாநிலம், 7 யூனியன் பிரதேசம். இதெல்லாம் சேர்த்து பாருங்க சார். இதுதான் சார் இந்தியா.
ம்
நான் இந்த வேற்றுமையில் ஒற்றுமைக்கு தான் சல்யூட் அடிக்க வந்திருக்கேன்.
இத்தனை மொழி, இத்தனை பிரிவுகள், இவ்வளவு பெரிய நாடு, ஆனாலும் ஒற்றுமையாக இருக்கிறது என்றால் அதற்காக சல்யூட் அடிக்கணும்னு சிவபாக்கியம். அடிங்கம்மா சல்யூட்டு.